one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது தான். புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதா நம்ம புத ஆதித்ய யோகம்னு பொதுவாக சொல்லிடுறோம். உண்மையிலே புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலானவர்களுடைய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு தான் கொண்டிருக்கும். ஏன்னா இந்த சூரியன் புதன் சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து ஜோதிடத்தில் கூட்டு கிரகங்கள் அப்படின்னு பேர். சூரியன் எந்த இடத்துல இருக்கோ அதிலிருந்து இரண்டு கட்டத்துக்குள்ளார இந்த புதனும் சுக்கிரனும் கண்டிப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சூரியன் எந்த புள்ளியில் இருக்கோ அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ அறுபது புள்ளிகள் அறுபது பாகைகளுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தோட விதி. மேக்சிமம் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டம் தான் தள்ளி இருக்கும், அப்படி இல்லைன்னா சேர்ந்தே தான் பயணிக்கும் அப்படிங்கிறது அதுவும் ஒரு காலகட்டம் தான். அப்போ வந்து புத ஆதித்ய யோகம் அப்படின்னாலே புதனும் சூரியனும் சேர்ந்து இருந்தாலே புத ஆதித்ய யோகம் தானா, இல்லை இதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சூரியன் என்ன மாதிரி விஷயங்கள், புதன் எந்த மாதிரி விஷயங்கள், இது ரெண்டும் சேரும்போது என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் தாக்கங்கள் ஏற்படும், நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துறோம். சூரியனும் புதனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, சூரியனுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம், எல்லாத்துக்கும் தலைமை ஏற்கக்கூடியவர் தலை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவர்களை வழிநடத்தக்கூடியவர்கள், எல்லா குழுவுக்கும் தலைமை ஏற்கக்கூடியவர்கள், அதாவது இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு குழுக்களுக்கும் சேர்ந்து தலைமை ஏற்கக்கூடியவர்கள். அடுத்தது வந்து ஒரு அரசர்களுக்கு நிகரான கம்பீரம் உடையவர்கள். இது எல்லாம் சேர்ந்தது தான் சூரியன். சூரியன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து சூரியன் தானே. இந்த சூரியனை மையப்படுத்தி தானே எல்லா கிரகங்களும் வந்து இயங்குது. அதனால தான் சூரியனை சுற்றும் உலகம்னு கூட நம்ம எல்லாம் ஜென்ரலாக பொதுவாக சொல்லுவாங்க. ஸோ சூரியனுக்கு அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது. அடுத்தது புதன். புதன் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்தில் பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே இருக்கும், ஆண் பெண் இப்படி எல்லாத்துலேயும் உயிரினங்கள் இருக்கும். அதே போல் ஒரு பொருள் தனிச்சு இறங்கும்போது அதுக்கு வந்து விசை குறைவு, பாசிட்டிவும் நெகட்டிவும் சேரும்போது தான் புதுசாக ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும் இல்லையா. இதையெல்லாம் சொல்கிறது உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் எல்லா மூளைகளையும் எல்லா இடங்களையும் ஒன்றோடு ஒன்று இணைக்கிறது அத்தனையும் புதன் தான். அதனால் என்ன சொல்லுவாங்க, எல்லா பொருள்களையும் எல்லா நிகழ்வுகளையும் புதன் வந்து நேரடியாகவோ மறைமுகமோ இல்லாமல் இருக்கவே இருக்காது. புதன் இல்லாமல் இந்த உலகமே இயங்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ இந்த புதன் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். இந்த புதனும் சூரியனும் சம்பந்தப்படும் போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு பட்டப்படிப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த சூரியன் புதன் வந்து ஒருத்தவங்களுக்கு சம்மந்தப்படும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருக்காங்க. அப்படி இல்லாட்டி கூட பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குன்னு நம்ம ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோமோ ஒரு க்ரைட்டீரியா, அந்த க்ரைட்டீரியா அளவுக்கு அவங்க வந்து ஏதாவது ஒரு துறையில் வந்து தேர்ச்சி பெற்றவர்களாகவும் நல்ல நுணுக்கம் தெரிந்தவர்களாகவும் அது அறிவு சார்ந்து அவங்க வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லும்போதே ஒரு ஜாதகத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் மட்டுமே புத ஆதித்ய யோகம் வந்து விடாது. இந்த சூரியன் அல்லது புதன் இந்த ரெண்டு கிரகங்களில் கண்டிப்பாக ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் மட்டும்தான் இந்த புத ஆதித்ய யோகமாக அது வேலை பார்க்கும். புதனும் ஆதித்யனும் சேரும்போதே அது யோகம்னு எடுக்கக்கூடாது, அது ஒரு வேறு மாதிரியான யோகம். இந்த புத ஆதித்ய யோகத்தில் வராது. அப்போ பார்க்கும்போது சித்திரை மாதம் பிறந்தாங்கன்னா அவங்க சூரியன் வந்து மேஷ ராசியில் இருக்கும் இல்லையா? அப்போ மேஷ ராசியில் சூரியன் வந்து அதோட புதன் சேர்ந்து இருந்தால் அது வந்து நம்ம புத ஆதித்ய யோகம்னு எடுக்கலாம். ஏன்னா ஒரு கிரகம் வந்து அந்த இடத்துல உச்சம் பெற்றிருக்கு. அதே போல் புதன் உச்சம் பெறக்கூடிய கன்னி ராசியில் சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தாலும் அதுவும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா புத ஆதித்ய யோகம்னு எடுத்துக்கலாம். அதே போல் சூரியன் ஆட்சி பெறக்கூடிய சிம்ம ராசியில் சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தாலும் அதையும் வந்து புத ஆதித்ய யோகம்னு எடுக்கலாம். அப்படியும் இல்லாத பட்சத்தில் புதன் ஆட்சி பெறக்கூடிய மிதுன ராசியில் சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தாலும் அதையும் வந்து புத ஆதித்ய யோகம்னு எடுக்கலாம். மற்ற எந்த இடங்களில் சேர்ந்திருந்தால் கூட இது வந்து ஒரு நல்ல சேர்க்கை தான். இது வந்து எந்த வகையிலும் தவறான சேர்க்கைன்னு எடுக்கக்கூடாது. இப்போ இந்த சூரியனோட சனி சேர்ந்ததுன்னா நம்ம கொஞ்சம் யோசிக்கலாம், ஏன்னா ரெண்டும் பகை கிரகங்கள். அடுத்தது வந்து குருவோட சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் அது நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், ஏன்னா ரெண்டும் நேருக்கு சுபாவத்தால் பகை கிரகங்கள். அப்படி பார்க்கும்போது சூரியனும் புதனும் எப்போதுமே குடும்பமான வரையும் கூட்டணி சேர்ந்தே தான் இருக்கிறதுனால இதை பகையாக எடுத்துக்கக்கூடாது. இன்னொரு விஷயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புதனும் சூரியனும் சேர்ந்து எந்தெந்த இடங்களில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பலன் ஏற்படுது. இதை நம்ம இதுக்கு முன்னாடி கூட சில நிகழ்ச்சியெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்லுவோம். அதை என்ன சொல்கிறாங்கன்னா, விளையும் ஆதித்யனும் கணக்கனும் நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர மன்னவன் போல் வாழும் ராஜயோகம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஏற்கனவே புத ஆதித்ய யோகம்னு வரும்போது ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்குன்னு சொல்கிறோம்ல, இந்த இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து எந்தெந்த இடங்களில் இருந்தால் கண்டிப்பாக ராஜயோகம் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லுவாங்க. இப்போ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா விளையும் ஆதித்யனும், இந்த இடத்துல விளையும் பயிர் அப்படிங்கிறத வச்சு இதுக்கான பொருள் பார்க்கணும். அப்போ கதிரவன் வந்து காலையிலேருந்து வளர்ந்து வளர்ந்து தானே ஈவினிங் வந்து அதோட ஒளி வந்து மங்கி போயிட்டுருக்கு. அதனால் வளரக்கூடிய சூரியனும் உதய சூரியனும் கூட எடுத்துக்கலாம், எழும்பக்கூடிய சூரியன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது கணக்கன், புதனுக்கு உள்ள பல்வேறு பெயர்களில் கணக்கன் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. அப்போ சூரியனும் புதனும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடத்தில் இருந்தாலும் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் இவர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா மன்னவன் போல் வாழும் ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடம் அல்லது பன்னிரெண்டாம் இடம் ஏதோ ஒரு இடத்துல இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ எங்களுக்கு எப்போ ராஜயோகம் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி அடுத்தது வரும்ல. இதுக்கு நம்ம யோசிக்கும் போது என்ன நினைக்கணும்னா, இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம், ஒருத்தவங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய திசா புத்தி வந்து சூரிய திசையோ புதன் திசையோ அல்லது சூரிய புக்தியோ புதன் புத்தியோ நடக்கிற காலகட்டங்களில் இது வரலாம். அது வரும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்க சார்ந்திருக்கக்கூடிய ஒரு துறையில் அல்லது அவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு துறையில் அவங்களால வந்து ஒரு வெற்றி பெறக்கூடியலாம், இல்லைன்னா சில நேரங்களில் சாதனையும் படைக்கலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து அது உருவாக்கி கொடுக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்ம ஆட்களுக்கு பெரிய சந்தேகம் என்னென்னா, நான் இப்போ வந்து சொல்லும்போது இது ராசிக்கா லக்கணத்துக்கான்னு சொல்லவே மாட்டேன். ராசிக்குன்னு சொல்லும்போது இந்த ராசிங்கிற அடிப்படையில் வச்சு பேசிட்டு வருவோம். மற்றது எல்லாமே நம்ம லக்னத்தை அடிப்படையில் தான் வச்சு பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த இடத்துல நாம் சொல்கிறது வந்து லக்னத்துலேருந்து நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியனையும் புதனையும் வச்சு தான் பேசுகிறோம். இன்னொரு விஷயம் அடுத்தது வரணும். இப்போ நாலாம் இடத்துல நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு சூரியனும் புதனும் இருக்குது அப்படின்னு நிறுத்திக்க மாட்டாங்க. இதோட கேதுவும் சேர்ந்துருக்கு, இதோட செவ்வாயும் சேர்ந்துருக்குன்னு ஒரு ஒருத்தங்களாக ஒரு ஒரு சந்தேகத்தை கேட்டு வந்தாங்கன்னா யாராலையும் தெளிவுபடுத்த முடியாது. ஜாதகத்தில் சொல்லும்போது ஒரு சில விஷயங்கள் தான் சொல்லிட்டு வருவாங்க. ஒரே வீட்டில் அஞ்சு பேர் இருந்தாங்களும் அஞ்சு பேர் மென்டாலிட்டி ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அப்போ எல்லாருடைய ஜாதகமும் தனிப்பட்ட ஜாதகமும் மாறுபடும். இதுக்குள்ளே தான் ஒம்பது கிரகமும் இருக்குது, பன்னெண்டு கட்டமும் இருக்குது. ஆனாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அமைஞ்சிடுறதில்ல. அதாவது ஒரு நாலு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த லக்னத்தோட புள்ளி நகர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடிய இருந்த ட்வின்ஸுன்னு சொல்லக்கூடிய இரட்டை குழந்தைகளுக்கு கூட பலன்கள் மாறுபடுறது உண்டு. அதனால் ராசிக்கா லக்கணத்துக்கான்னு நீங்கள் வந்து உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து லக்கணத்தை அடிப்படையாக கொண்டு சொல்ல வேண்டிய விஷயம். நான்காம் இடத்துல சூரியன் புதன் இருந்தாலோ ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலோ ராஜயோகம்னு வரும்போது ஒன்று திசாவையோ அல்லது புத்தியோ உங்களுக்கு நடக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த யோகங்கள் வர செய்யும் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்துல இந்த சூரியன் புதன் சேர்க்கை இருந்து அதுக்கான திசையோ புத்தியோ நடக்கும்போது கூட சில பேருக்கு யோகம் வரலையே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. இந்த இடத்துல தான் என்ன பண்ணணும்னா, கோச்சார கிரகங்களோட பார்வை சேர்க்கை வரும்போது சனியோட பார்வையோ சேர்க்கையோ இந்த சூரியன் புதனுக்கு சம்பந்தப்படும் போது அந்த பலன்கள் வந்து மட்டுப்படுத்தப்படும்ங்கிறதையும் கொஞ்சம் மனசில் வச்சு பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறது வந்து ஜோதிடத்தில் உள்ள ஒரு பொதுவான விதிகள் எடுத்து உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி அப்ளை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இது எந்த நேரங்களில் தடைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார சனி வந்து உங்களுக்கு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிட்டு இருக்கிற சனியோட பார்வை வந்து அது மேலே பட்டாலோ அல்லது சூரியன் புதன் இருக்கக்கூடிய இடத்துல சனி கிராஸ் பண்ணாலோ இந்த யோகங்கள் வந்து அந்த நமக்கு செய்யக்கூடிய சாதகமான பலன்கள் வந்து கட்டுப்படுத்தப்படுங்கிறதையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது இன்னும் என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கும்போது இந்த கிரகங்களை என்னென்ன கிரகங்கள் ஜென்ம ஜாதகத்திலே பார்த்துட்ருக்கோம். சில பேருக்கு சனி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நாலு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்குன்னா அது யோகம்னு சொல்லிட்டீங்க, ஆனால் எனக்கு சனி பார்க்குதேம்பாங்க. சனி பார்க்கும்போது அந்த யோகத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதையே குரு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்டுன்னா அந்த யோகங்கள் வந்து டபுள் மடங்காக வந்து இரட்டி பார்க்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்தது இந்த மாதிரி இந்த சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்றவர்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறவர்கள் வந்து நடராஜரை வழிபடும்போது உங்களுக்கு அந்த பலன்கள் நல்ல வகையில் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சத்யநாராயணர் வழிபாடையும் நீங்கள் செய்யலாம், இதுவும் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அப்போ புத ஆதித்ய யோகம் அப்படி இருந்தாலும் சரி, சூரியன் புதன் சேர்ந்து நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலும் சரி, நல்ல நிலையில் இருந்தாலும் சரி, சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையிலோ புதனுக்குரிய புதன்கிழமையிலோ அந்த கடவுள்களை சென்று வழிபட்டிங்கன்னா இந்த பலன் உங்களுக்கு நல்லா இருக்குங்கிறது தான் இந்த புத ஆதித்ய யோகத்தை பற்றி நாம் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான பதிவு. இது எல்லாரும் அடிப்படையாக அந்த ஜோதிடத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் குழம்பக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.